Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு ஆண் தெய்வத்தின் துணை உன் கூடவே உள்ளது. எப்பொழுதும் அந்த தெய்வம் உன்னை பாதுகாத்தல், அந்த தெய்வம் உன்னை அது கவசத்தில் வைத்துக்கொண்டு உன்னுடன் இப்பொழுது இருந்து கொண்டே இருக்கிறது. எந்த ஆபத்தும் நெருங்காமல் உன்னை எப்பொழுதும் சதா சர்வ காலமும் எப்பொழுதும் உன்னை காவல் காத்து கொண்டே உள்ளது. எந்த தெய்வம் உனக்கு ஆண் தெய்வம் மிக மிக பிடிக்கும், உன் இஷ்ட தெய்வமாக வைத்திருக்கின்றாயோ அந்த தெய்வத்தைத்தான் சொல்கிறேன், உன் அருகிலேயே உள்ளது என்று. உனக்கு பல இடங்களில் உதவியும் செய்துள்ளது. நீங்கள் எனக்கு முன்பாக உண்மையான பக்தியுடன் உங்களுடன் இருக்கும் கைகளை நீட்டி என்னை அழைத்தாய். நான் உன்னுடனே வந்து விடுவேன். இரவு பகல் பார்க்காமல் நான் எப்பொழுதும் உன் உடனேயே இருப்பேன். ஏழு கடல் தாண்டினாலும் நான் வசித்து வந்தாலும் நீ என்ன செய்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். இந்த பரந்த உலகத்தில் நீ எனக்கு எங்கு சென்றாலும் நான் உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன்னுடைய ஆண்டவனின் சக்தியை கண்கூடாக பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. நீ நிச்சயம் உணர்வாய். உனக்கு நம்பிக்கை இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு உன் இஷ்ட தெய்வம் அந்த தெய்வத்தை கண்ணை மூடி உன் கண்ணுக்கு நிச்சயமாக தெரியும். உன்னால் உணர முடியும். என் அன்பு குழந்தையே, தேவையில்லாமல் வருந்து கொள்ளாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை எனது கரம் எப்பொழுது பிடித்து கொண்டே இருக்கும். சில நாட்களில் அனைத்தும் மாறும். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும், யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும், யார் உன்னை நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வளர்ந்து உச்சத்திற்கு அடையப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கின்றேன். உன்னை என் உயிராக காப்பேன். எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே உள்ளேன். உன்னுடைய ஆண் தெய்வம் உன் பக்கத்திலேயே உள்ளது. மறந்து விடாதே. இனி எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காது. தைரியமாக இருங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.